உலக நாடுகளின் உணவு வகைகளை ஒரே கூரையின் கீழ் சுவைத்து மகிழ கிருத்தை பொனை சுமானில் உங்களை அன்போடு அழைக்கிறது.
Bienvenue dans votre restaurant 5 saveurs. Ici, vous allez trouver 5 pays différents, la France, Italie, India, Thaïlande et des grillades. Tout est inclus dans votre formule. Mardi à dimanche, de 11h jusqu'à 15h et après de 18h30 jusqu'à 22h30. Ne manquez pas de venir goûter.
பிறந்த நாள் மற்றும் குடும்ப விழாக்களை கொண்டாடி மகிழ 300 இருக்கைகளுடன் கூடிய விசாலமான விருந்து மண்டபம்.
Le restaurant 5 Saveurs à Bonneuil-sur-Marne, 4 avenue des 28 Arpents, 94 380 à Bonneuil-sur-Marne.
I love souvenir. உங்கள் பிரயாணங்களுக்கு ஏற்ற பிரயாண பைகள், travelling packs, suitcase, handbags என யாவும் தரமாகவும் மலிவாகவும் இலகுவாகவும் பெற்றுக்கொள்ள கார்துலேஸ்ட் ரயில் நிலையம் முன்பாக ஓர் அழகிய நிறுவனம் I love souvenir. Layana Paris நினைவு சின்னங்கள், டி ஷர்ட்ஸ் என அன்பளிப்புகளுக்கு உகந்த Paris நகரத்தை பிரதிபலிக்கும் நினைவு பரிசு பொருட்கள் அனைத்தும் இலகுவாக பெற்றுக்கொள்ள I love souvenir, Layana, 91 boulevard Strasbourg, Paris 10. Em Tamil காட்சி ஊடகத்தை தொடர்ச்சியாக Subscribe செய்து வருகின்றீர்கள். உங்களுக்கு எமது நன்றி. இதுவரையில் Subscribe செய்யாது இருப்பவர்கள் தயவு செய்து Subscribe செய்து கொள்ளுங்கள். உங்கள் ஆதரவுக்கு என்றென்றும் எமது நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றோம். Paris இல் தங்க நகை பிரியர்களிடம் தனியிடம் பிடித்தவர்கள் SP Raju jewellery. வாடிக்கையாளர்களின் வசதி கருதி விஸ்தரிக்கப்பட்ட நிறுவனம். திருமண நகைகள் யாவும் திருப்திகரமாக தயாரித்துக் கொள்ளவும், இன்றைய நவீன டிசைன் நகைகள் யாவும் தெரிவு செய்யவும் உங்களை மகிழ்வுடன் வரவேற்கின்றார்கள் SP Raju jewellery. 199 Rue du Faubourg Saint-Denis, Paris 10. SP gold house, 24 ரூக்காய், Paris 10, La Chapelle. France புதிய பிரதமரை எதிர்பார்த்திருக்கிறது. குடியரசுத் தலைவர் திங்கள், செவ்வாய் ஆகிய நாட்களில் எலிசே மாளிகையில் அரசியல் கட்சிகளின் தலைவர்களை சந்தித்து பேச்சுவார்த்தை நடத்தியிருந்தார். டிசம்பர் 10ஆம் தேதி செவ்வாய்க்கிழமை நாட்டின் பிரதமர் அறிவிக்கப்படுவார் என எதிர்பார்க்கப்பட்ட நிலையில் 48 மணி நேரத்தில் புதிய பிரதமர் அறிவிக்கப்படுவார் என்று செவ்வாய்க்கிழமை மாலை குடியரசுத் தலைவர் எமானுவேல் மேக்ரோ அறிவித்திருந்தார். இவ்வாறு அறிவித்தல் விடுக்கப்பட்ட நிலையில் குடியரசுத் தலைவர் எமானுவேல் மேக்ரோ போலந்து நாட்டுக்கான ஒரு பயணத்தை மேற்கொள்கிறார். டிசம்பர் 12 வியாழக்கிழமை மேக்ரோ போலந்துக்கு செல்கின்றார் என எலிசே மாளிகை அறிவித்துள்ளது. உக்ரைனுக்கு ஆதரவான மாநாடு போலந்தில் நடைபெறும் நிலையில் அதில் பங்கு பெற்றுவதற்காகவே எமானுவேல் மேக்ரோ அங்கு பயணமாகிறார். டிசம்பர் 7ஆம் தேதி சனிக்கிழமை Paris இல் அமெரிக்காவின் புதிய ஜனாதிபதியாக தேர்ந்தெடுக்கப்பட்டுள்ள டொனால்ட் ட்ரம்ப், உக்ரைன் அதிபர் வொலோதிமிர் செலன்ஸ்கி ஆகியோருடன் மேக்ரோ உரையாடியிருந்தார் என்பது குறிப்பிடத்தக்கது.
பிரான்சில் பிரதமர் தொடர்பாக பெரும் எதிர்பார்ப்பு நிலவுகிறது. France குடியரசுத் தலைவர் டிசம்பர் 12ஆம் தேதி வியாழக்கிழமை நாட்டின் புதிய பிரதமரை அறிவிப்பாரா, வியாழன் காலை அறிவிப்பை மேற்கொள்வாரா, அல்லது போலந்து மாநாட்டுக்கு சென்று வந்து நாட்டிற்கான புதிய பிரதமர் பற்றிய அறிவிப்பை வெளியிடுவாரா? மேக்ரோ செவ்வாய்க்கிழமை அறிவித்த 48 மணி நேரம் என்பது வியாழன் நிறைவு பெறுகிறது. இவ்வாறான நிலையில் புதிய பிரதமர் அறிவிப்பு, அதனை அடுத்து நடைபெறப் போகின்ற அமைச்சரவை தேர்வு என்பன குறித்து அனைவரும் பெரும் எதிர்பார்ப்புடன் காத்திருக்கின்றார்கள்.
உங்கள் கனவை நனவாக்கும் தங்க நகைகள் தெரிவு செய்து விட்டீர்கள். ஆனால் பெரும் தொகை பணம் உடனே செலுத்த வசதி குறைவாக இருக்கிறது. அதுதானே யோசிக்கிறீர்கள்? கவலை வேண்டாம். இதோ இலகுவான பணம் செலுத்தும் முறை. 3 தடவைகளில், 4 தடவைகளில், 6 தடவைகளில், 8 தடவைகளில். இன்னுமேன் தாமதம்? ஈசன் ஜுவல்லரி, இலக்கம் 8, ரூகாய், Paris 10, லா ஷபெல்.
அரசனின் கிங்ஸ் டிராவல்ஸ் 15வது ஆண்டில் இதோ உங்களுக்கு 3 விமான சீட்டுக்கள் பரிசாக வழங்குகின்றார்கள். 30/6/2025 வரை கிங்ஸ் டிராவல்ஸில் விமான பயணச்சீட்டு பெறும் உங்களின் பற்றுச்சீட்டுக்கள் குலுக்கல் முறையில் தெரிவு செய்யப்பட்டு முதலாவது பரிசு Paris Colombo ஸ்ரீலங்கன் ஏர்லைன்ஸில் பிசினஸ் கிளாஸ் டிக்கெட், இரண்டாவது பரிசு 1000 யூரோ பெறுமதியான பரிசில் இருந்து இலங்கை அல்லது இந்தியா சென்று வர விமான சீட்டு, மூன்றாவது பரிசு 750 யூரோ பெறுமதியான உங்கள் விருப்பத்துக்குரிய நாட்டிற்கு சென்று திரும்ப விமான சீட்டு. அரசனின் கிங்ஸ் டிராவல்ஸ், 30 பிலிப்து ஜிரா, Paris 10, லா ஷப்பல். உங்கள் அன்புக்குரியோர் உள்ளங்களில் அழகிய Paris நகரத்தின் நினைவுகளை நிலை பெற வைக்க அழகிய காட்சி பொருட்களை அன்பளிப்பு செய்ய விரும்புகின்றீர்களா? விரயங்கள் லயன்னா. உங்களின் விமான ரயில் பயணங்களுக்கு தேவையான பயணப் பைகள், டிராவலிங் பேக்ஸ், சூட்கேஸ் வேண்டிய அளவுகளில் மலிவான விலைகளில் கிடைக்கின்றன. லயானா, இலக்கம் 5, புல்வார் துனா, Paris 10, கார்தனோட் ரயில் நிலையம் முன்பாக. France நாட்டில் புதிய அரசாங்கத்தை அமைப்பதற்கு வழிவகுக்கும் உடன்பாட்டை கண்டறிவதற்கான கலந்துரையாடல்கள் நடைபெற்றிருக்கின்றன. எமனுவல் மேக்ரோ வியாழக்கிழமை மாலை ஒரு புதிய பிரதமரை நியமிக்க உத்தேசித்துள்ளார். டிசம்பர் 11 புதன்கிழமை பிற்பகல் பிரெஞ்சு தொலைக்காட்சி இந்த தகவலை வெளியிட்டது. பரந்த அடித்தளம் தற்போதும் இல்லை என்று அமைச்சர்கள் குழுவிற்கு பின்னர் ராஜினாமா செய்யவுள்ள அரசாங்கத்தின் செய்தி தொடர்பாளர் தெரிவித்திருக்கிறார். 2025ஆம் ஆண்டுக்கான வரவு செலவு திட்டம் இல்லாத பொழுதிலும் அரசாங்கம் தொடர்ந்து செயல்பட அனுமதிக்கும் சிறப்பு சட்டம் மிஷேல் பேனியரின் அரசாங்கத்தின் அமைச்சரவையில் சமர்ப்பிக்கப்பட்டது. பின்னர் திங்கட்கிழமை மாலை 4 மணிக்கு சட்டப்பேரவையில் இந்த விடயம் மீதான விவாதம் நடைபெற்றது. புதிய பிரதமராக பிரான்சுவா பெய்ரூ இருக்க முடியாது என்று ஒலிவியே ஃபார் எச்சரித்துள்ளார். லா France அண்ட் சுமீஸ், ரசம்பிளுமோ நேஷனல் ஆகியவை தவிர்ந்த அனைத்து அரசியல் கட்சிகளுடனும் எலிசையில் பேச்சுவார்த்தைகள் நடைபெற்றன. பிரான்சுவா பெய்ரூ, ஒலிவியே ஃபோர் ஆகியோர் பெயர்கள் பிரதமர் பதவிக்காக மேக்ரோன் விரும்பும் வகையில் அவரது எஞ்சியுள்ள பதவிக்காலம் முழுவதும் நிலையான அரசாங்கத்தை நகர்த்திச் செல்லக்கூடிய பிரதமர் யார்? பதில் டிசம்பர் 12 வியாழக்கிழமை கிடைக்கும் என எதிர்பார்க்கப்படுகிறது. Paris எலிசே மாளிகையில் டிசம்பர் 9, 10 தேதிகளில் குடியரசுத் தலைவருடன் நடைபெற்ற சந்திப்பை ரசம்பிளுமோ நேஷனல் மரின் லூபென் கண்டித்துள்ளார். பிரான்சுக்கு புதிய பிரதமர் தெரிவு தொடர்பாக மேக்ரோன் அரசியல் கட்சிகளைச் சேர்ந்த தலைவர்களை சந்தித்திருந்தார். இந்த சந்திப்புக்கு லா France அண்ட் சுமீஸ், ரசம்பிளுமோ நேஷனல் ஆகிய கட்சிகளை அழைக்க இல்லை என்பது குறிப்பிடத்தக்கது. தீவிர இடதுசாரிகளான லா France அண்ட் சுமீஸ் அழைக்கப்பட்ட பொழுதிலும் லா France அண்ட் சுமீஸ் எலிசைக்கு செல்ல மறுத்துவிட்டதாக செய்தி வெளியிடப்பட்டுள்ளது. எமானுவேல் மேக்ரோனை சுற்றி இருந்த கட்சி தலைவர்கள் தங்கள் இடத்தை தக்க வைத்துக் கொள்ள முயல்கின்றனர் என்று France தூவில் ரசம்பிளுமோ நேஷனல் பிரதிநிதிகளின் தலைவர் மதிப்பிட்டுள்ளார். எமானுவேல் மேக்ரோனின் அரசாங்கத்தில் பங்கேற்க விரும்பவில்லை என்றும் மரின் லூபென் வெளிப்படையாக அறிவித்துள்ளார்.
Paris லாஷப்பலில் உங்களை வரவேற்கிறது யாழ் மலர்கள் பூக்கடை. உங்கள் வீட்டுத் தோட்டத்திற்கு வேண்டிய பூஞ்செடிகள், பல வகையான மரக்கறி கன்றுகள், மூலிகைச் செடிகள் யாவற்றையும் தேர்ந்தெடுத்துக் கொள்ள யாழ் மலர்கள். மல்லிகை பூக்கள், கல்யாண மாலைகள் எப்பொழுதும் பெற்றுக்கொள்ள வருகை தாருங்கள். யாழ் மலர்கள் பூக்கடை, இலக்கம் 66 ரூ லூயி பிளாங், Paris 10, லா ஷப்பல்.
பல்பொருள் அங்காடிகளின் உரிமையாளர்களே, உங்களை வரவேற்கின்றார்கள் தனலட்சுமி டிஸ்ட்ரிபியூட்டர்ஸ். வார இறுதி நாட்களில் உங்களுக்காக அனைத்து மளிகை பொருட்களும் மலிவு விற்பனை. தனலட்சுமி டிஸ்ட்ரிபியூட்டர்ஸ் வாரந்தோறும் உங்களுக்கு அனுப்பி வைக்கும் விளம்பர விவரங்களை அவதானித்து நேரில் விஜயம் செய்து மளிகை பொருட்களுடன் மற்றெல்லா பொருட்களையும் மலிவு விலையில் பெற்றுக் கொள்ளுங்கள். தனலட்சுமி டிஸ்ட்ரிபியூட்டர்ஸ், லா குர்னோவ். நிழல் படங்கள் நினைத்தபடி எடுத்திட ஜேபி போட்டோ பாலா. உங்கள் மங்கள வைபவங்கள் அனைத்தையும் அழகாக நிழல் படங்கள் பிடித்து அதனை ஆல்பமாக தயாரித்து குறைந்த கட்டணத்தில் வழங்குகின்றார்கள் ஜேபி போட்டோ பாலா. 87 ரோது கிளிஞ்சாங்கோர், Paris 18, மெட்ரோ மாக்கடை போசினியே அல்லது ஜூல்ஸ் யாஃப்ரான். கண் பார்வை குறைபாடு ஏற்பட்டு விட்டதா? வைத்தியரை நாடிவிட்டீர்களா? இனிமேல் தான் நீங்கள் உங்கள் கண்களில் கவனம் செலுத்த வேண்டும். தரமான மூக்கு கண்ணாடிகளை அணிந்து உங்கள் பார்வையை வளப்படுத்திக் கொள்ளுங்கள். தமிழில் உரையாடல் ஓ த்ருவியூ.
France நாட்டின் தீவிர வலதுசாரி ரசம்புளுமோ நேஷனல் தலைவர் ஐரோப்பிய நாடாளுமன்ற உறுப்பினர் ஜோதா பாதெல்லாவின் தலைமை அதிகாரிக்கு நாடாளுமன்ற உதவியாளருக்கான ஊதியம் வழங்க ஐரோப்பிய நாடாளுமன்றம் மறுத்துள்ளது. ரசம்புளுமோ நேஷனல் நாடாளுமன்ற உதவியாளர்கள் மீதான விசாரணையின் பின்னணியில் இந்த மறுப்பு வெளியாகியுள்ளது. ஜோதா பாதெல்லா நவம்பரில் உள்ளூர் நாடாளுமன்ற உதவியாளராக அவரது தலைமை அதிகாரியை பணிக்கமர்த்த மறுக்கப்பட்டார். ஜூலையில் தெரிவு செய்யப்பட்ட ஏனைய 9 தீவிர வலதுசாரி ஐரோப்பிய நாடாளுமன்ற உறுப்பினர்களுக்கும் இதே நிலையே அங்கு காணப்படுகின்றது என்பது குறிப்பிடத்தக்கது. பிரான்சில் குடியிருப்பு அனுமதி விண்ணப்பங்கள் குடியிருப்பாளர்களுக்கான அத்தியாவசிய பத்திரங்கள் பெறுவதில் பெரும் தாமதங்கள் ஏற்பட்டு வருகின்றன. குறிப்பாக வெளிநாட்டு பின்னணியை கொண்டவர்கள் பெரும் பாதிப்பை சந்தித்து வருகின்றனர். கணனி இணைப்புகள் செயலின்மை காரணமாக சமர்ப்பிக்கப்படும் விண்ணப்பங்களுக்கான பதில் கிடைப்பதில் பெரும் தாமதங்கள் தொடர்கின்றன. இயலாமை செயலிழப்புகள் குடியிருப்பு அனுமதி விண்ணப்பங்களை கவனிப்பதில் பெரும் தகவல் தொழில்நுட்ப சிக்கல்கள் காணப்படுகின்றன. இது தொடர்பாக பாதிக்கப்பட்டோர் தரப்பில் இருந்து டிசம்பர் 11 புதன்கிழமை ஓர் அறிக்கை வெளியிடப்பட்டுள்ளது. 2020 முதல் 2024 இடையில் கணனிகள் மூலமான குடியிருப்பு அனுமதி விண்ணப்பங்களில் நிலவும் குறைபாடுகள் தொடர்பான புகார்களின் எண்ணிக்கை அதிகரித்து செல்கிறது. இது தொடர்பாக 400% அதிகரிப்பு பதிவு செய்யப்பட்டுள்ளது. பிரான்சில் வெளிநாட்டினருக்கான டிஜிட்டல் நிர்வாகம் பயன்படுத்தப்பட்டு 5 ஆண்டுகளுக்கு பின்னர் ஒரு பயனர் விண்ணப்பம் அல்லது குடியிருப்பு அனுமதியை புதுப்பித்தல் ஆகியவற்றை சமர்ப்பிக்கக்கூடிய ஒரு வலையமைப்பு பாதிப்படைந்துள்ளது என்பது குறிப்பிடத்தக்கது.
உங்கள் சாரி பிளவுஸை அழகாக தைத்து தருவதில் கை தேர்ந்தவர்கள் லா ஷபெல் துதி டெய்லரிங். இன்றைய நவீன ரக புடவைகளில் இணைக்கப்பட்டிருக்கும் சட்டைக்குரிய பகுதியை அழகான சட்டையாக தருகிறார்கள். அத்துடன் உங்களுக்கான அனைத்து தையல் தேவைகளுக்கும் லா ஷபெலில் உங்கள் நம்பிக்கைக்குரியவர்கள் துதி டெய்லரிங் லா ஷபெல்.
தங்க நகை சீட்டு தங்க நகைகளை அதிகமாக உங்களுக்கு கிடைக்கச் செய்கின்றது. துபாய் ஜுவல்லரி ஜோரேஜ்.
அன்பான வாடிக்கையாளர்களே, சூரஜ் துபாய் ஜுவல்லரியின் 2025ஆம் ஆண்டுக்கான தங்க நகை சீட்டு ஜனவரி மாதம் ஆரம்பிக்கப்படுகின்றது.
இப்பொழுதே இணைந்து கொள்ளுங்கள். மாதம் தோறும் 100 சுவிஸ் பிராங்க் 15 மாதங்கள் செலுத்த வேண்டும். 10வது மாதத்தில் சீட்டு பெறுகின்றவருக்கு ஜாக்பாட் அதிர்ஷ்டம் காத்திருக்கின்றது. 1500 சுவிஸ் பிராங்க் இரட்டிப்பாக 3000 சுவிஸ் பிராங்க் தங்க நகைகள் வழங்கப்படும்.
15வது மாதம் இறுதிச் சீட்டில் 5 நபர்கள் குழுக்கள் மூலம் தெரிவு செய்யப்பட்டு அவர்களுக்கு 2000 பிராங்குக்கான தங்க நகைகள் வழங்கப்படும்.
தங்க நகை சீட்டில் விரைந்து இணைந்து கொள்ளுங்கள். உங்கள் தேவை எங்கள் சேவை.
Dubai jewellery Zurich.